வணக்கம். காலம் முற்றிலும் மாறிவிட்டுள்ளது. இனி எந்த நாடும் இந்தியாவை எளிதாக தொட முடியாது என்று நிரூபித்துள்ளது பாரதம். முந்தைய காலங்களில் அண்டை நாடுகளின் தீய செயல்பாடுகளை இந்தியா அமைதியாக பொறுத்து கொண்டிருந்தது. ஆனால் தற்போது எதிரிகளின் வீட்டு வாசலுக்கே சென்று அவர்களின் மொழியிலேயே அவர்களுக்கு நாம் பதிலளிக்கிறோம். பாகிஸ்தான் இதுவரை செய்த அனைத்து கெட்ட செயல்களையும் உலகின் முன் திறந்து காட்டியுள்ளது இந்தியா. துருக்கி, அசர்பைசான் போன்ற நாடுகளுக்கு அவர்களின் இடம் என்னவென்பதை தெளிவாக புரிய வைத்துள்ளோம். தற்போதைய கதை அதைவிடவும் பெரியதாகும். நட்புக்கு எப்போதும் தயாராக இருக்கக்கூடிய ஒரு நாடுதான் இந்தியா, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த நட்பை சோதிக்கும் எவரும் அதன் விளைவுகளை சந்திக்க தயாராக இருக்க வேண்டும் என்பது இன்றைய இந்தியாவின் மிக தெளிவான ஒரு நிலைப்பாடாகும். வங்கதேசம் இந்தியாவின் உதவியால் மட்டுமே உருவான ஒரு நாடாகும். ஆனால் தற்போது அதே நாடு சீனா மற்றும் பாகிஸ்தானுடன் இணைந்து இந்தியாவை எதிர்க்கும் நிலையில் உள்ளது. அதனால் இந்தியா தனது நிலைப்பாட்டை மிக தெளிவாக விளக்கியுள்ளது. இந்தியாவுடனான நட்பு ஒரு சிங்கத்தின் நட்பை போன்றதாகும். எவரும் நமது எல்லைகளையோ மரியாதையையோ தொடாதவரை மட்டுமே சிங்கம் அமைதியாக இருக்கும். தொட்டுவிட்டால் சிங்கம் எழுந்து கர்ஜிக்கும் என்று நிரூபித்துள்ளது பாரதம். கடந்த சில மாதங்களாக வங்கதேசம் இந்தியாவை மிரட்டும் விதத்தில் பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு வந்தது தெரிந்த விஷயம்தான். சீனா மற்றும் பாகிஸ்தானின் பேச்சை கேட்டு இந்திய விரோத செயல்களுக்காக அதிகமான பணத்தை செலவு செய்தது, பல்வேறு போர்த்தந்திரங்களை தீட்டியது, இந்தியாவின் மீது அழுத்தம் செலுத்த முயன்றது. வடகிழக்கு இந்தியாவை பிற பகுதிகளுடன் இணைக்கும் சிலிகுரி தாழ்வாரம் பகுதி தமது கட்டுப்பாட்டில் உள்ளது என்றும் அந்த பகுதியை பயன்படுத்தி இந்தியாவின் கழுத்தை நெரித்து வீழ்த்திவிடலாம் என்றும் வங்கதேசம் அகம்பாவத்தோடு நினைத்தது. ஆனால் தற்போதைய இந்தியா பழைய இந்தியா அல்ல என்பதை மறந்துவிட்டது தீவிரவாதி யூனுஸ் தலைமையிலான அந்த வங்கதேசம். முன்பு இதே நிலையில் சகோதரபாவம் அல்லது உதவி போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தியது இந்தியா. ஆனால் இப்போது அந்த நிலை முற்றிலும் மாறிவிட்டது. தனது தேசிய நலன்களுக்கும் எல்லை பாதுகாப்புக்கும் ஆபத்து விளைவிக்கும் எவரையும் இன்றைய இந்தியா ஒருபோதும் மன்னிக்காது. அதனால் இந்தியா ஒரு பக்கத்தில் மட்டும் தாக்கவில்லை, மாறாக ஐந்து வெவ்வேறு பக்கங்களில் இருந்து ஒரே சமயத்தில் தாக்குதல் நடத்தியது வங்கதேசத்தில். எல்லையை தாண்டி நேரடி போர் எதுவும் நடத்தாமலேயே இந்த தாக்குதல்களை நடத்தியது பாரதம். மின்சாரம், எரிபொருள், இணையம், உணவு விநியோகம், வணிகம் என்று ஒவ்வொரு முக்கியமான துறையிலும் ஒரே சமயத்தில் சக்தி வாய்ந்த அடிகள் விழுந்தன வங்கதேசத்திற்கு. அப்படியாகும்போது அதன் விளைவு என்னவாக இருக்கும் என்பது எளிதில் அனுமானிக்கக்கூடிய ஒன்றுதான். வங்கதேசம் முழுவதுமாக சரிந்து வீழ்ந்தது. ஒரே நாளில் நாடு முழுவதும் அதிர்ந்து போய்விட்டது. முதலாவதாக மின்சாரத்துறை குறிவைக்கப்பட்டது. அது யாரும் எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சியாகவே இருந்தது. அதானி குழுமம் வங்கதேசத்திற்கு மலிவான விலையில் வழங்கி வந்த எண்ணூறு மெகாவாட் மின்சாரத்தை ஒரே நேரத்தில் நிறுத்திவிட்டது. ஒரு பொத்தானை அழுத்தியது போல் மின்சார சுவிட்ச் அணைக்கப்பட்டது. முழு நாடும் மின்வெட்டினால் பாதிக்கப்பட்டது. டாக்கா நகரத்தில் இருந்து சிட்டகாங் வரை உள்ள அனைத்து பெரிய நகரங்களும் இருளில் ஆழ்ந்தன.
அனைத்து தொழிற்சாலைகளும் கடைகளும் மருத்துவமனைகளும் சாலைகளும் நிசப்தமாக உறைந்த நிலையில் ஆழ்ந்துவிட்டன. உலகின் இரண்டாவது பெரிய ஆடை ஏற்றுமதியாளராக விளங்கும் வங்கதேசத்தின் தொழில் முழுவதுமாக பாதிப்புக்குள்ளானது. லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் தங்கள் வேலைகளை இழக்க நேரிடும் என்று அஞ்சி சாலைகளில் இறங்கினர். கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஏற்றுமதி ஆர்டர்கள் ஒரே நாளில் நின்றுவிட்டன. தயாரிப்புகளை தரும் காலக்கெடுக்கள் தவறிவிட்டன. வெளிநாட்டு வாடிக்கையாளர்கள் கோபம் கொண்டார்கள். பல ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்பட்டன. முன்பு ஒரு யூனிட் மின்சாரத்திற்கு வெறும் பதினான்கு ரூபாய் மட்டுமே வசூலித்த அதானி குழுமம் இப்போது தேவைப்பட்டால் நாற்பது ரூபாய்க்கு வாங்குங்கள் என்று மூன்று மடங்கு விலையை உயர்த்தியது. வங்கதேசத்திற்கு சொந்தமான மின்சார உற்பத்தி நிலையங்கள் எதுவும் இல்லை. பழைய மின்சார நிலையங்கள் எரிவாயு இல்லாமல் மூடப்பட்டன. புதிய நிலையங்கள் தினமும் பழுதாகி போகின்றன. பழுது பார்க்கும் அடிப்படை வசதிகள் கூட போதுமானதாக அங்கு இல்லை. இந்தியா ஒரே வார்த்தையில் விஷயத்தை தெளிவுபடுத்தியது. இனி மின்சாரம் சாதாரண வணிகம் மட்டுமல்ல, அது ஒரு ஆயுதமாக மாற்றப்பட்டுள்ளது. அந்த ஆயுதம் நமது நட்பை மதிக்காதவர்களுக்கு எதிராக மட்டுமே பயன்படுத்தப்படும் என்று. இந்த செய்தி வங்கதேசத்திற்கு மிக தெளிவாகவே சென்று சேர்ந்துவிட்டது. இரண்டாம் அடியாக டிஜிட்டல் துறை குறிவைக்கப்பட்டது. வங்கதேசத்தின் இணைய பயன்பாட்டின் அறுபத்து ஐந்து சதவிகிதம் இந்தியாவின் ஆப்டிக்கல் ஃபைபர் நெட்வொர்க்கை தான் நம்பியுள்ளது. இந்தியா சர்வதேச இணைய நுழைவு வாயில்களை மூடியதும் வங்கதேசம் முழுவதுமாக டிஜிட்டலாக துண்டிக்கப்பட்டுவிட்டது. வங்கிகள் இயங்க தவறின, ஊடக சேனல்கள் மூடப்பட்டன, அரசு வலைதளங்கள் கூட செயலிழந்தன. இந்தியாவுக்கு எதிராக சைபர் தாக்குதல்கள் நடத்திய இணைய குழுக்கள் தங்கள் செயல்பாடுகளை இழந்தன. அவ்வாறு ஒரே ஒரு தோட்டா கூட சுடாமல் இந்தியா எதிரியின் கழுத்தை நெரித்தது. டாக்கா நகரத்தின் பத்திரிகைகள் கூட இந்த விஷயத்தை பற்றி பேச முடியாத நிலை ஏற்பட்டது. ஆன்லைன் உலகில் இருந்து வங்கதேசம் முழுமையாக துண்டிக்கப்பட்டுவிட்டது. மூன்றாம் அடியாக எரிபொருள் துறை குறிவைக்கப்பட்டது. வங்கதேசத்தின் மொத்த எண்ணெய் தேவையின் எழுபது சதவிகிதத்தை இந்தியாவிலிருந்துதான் பெற்று வருகிறது. இந்தியா பெட்ரோல் மற்றும் டீசல் விநியோகத்தை ஒரே நேரத்தில் நிறுத்தியது. எரிபொருள் நிலையங்கள் காலியாகின, தொழிற்சாலைகள் மூடப்பட்டன, பள்ளி பேருந்துகள் நின்றன, மருத்துவ வாகனங்கள் கூட எரிபொருள் இல்லாமல் சிக்கின, ஜெனரேட்டர்களை இயக்கும் தொழில்களும் நின்று போயின. சாலைகளில் வாகனங்கள், எரிபொருள் சுமந்து செல்லும் டாங்குகள் எல்லாம் காலியாக நின்றன. மக்கள் மன அழுத்தத்திற்குள்ளானார்கள். சீனா மற்றும் பாகிஸ்தானுடன் சேர்ந்து இந்தியாவை மிரட்ட முயன்றதற்கு இந்தியாவின் இந்த நடவடிக்கை பொருத்தமானதாகத்தான் இருந்தது. அதன் மூலம் வங்கதேசத்திற்கு இந்தியாவின் நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழியில்லை என்ற நிலை ஏற்பட்டது. நான்காம் அடியாக உணவுப் பொருட்கள் குறிவைக்கப்பட்டன. எல்லைப் பகுதியில் இருந்து அரிசி, பருப்பு வகைகள், காய்கறிகள், பழங்கள் போன்ற அனைத்து உணவுப் பொருட்களும் வருவது நிறுத்தப்பட்டது. சந்தைகளில் குழப்பம் தொடங்கியது. கிடைக்கும் உணவுப் பொருட்களின் விலை வானத்தை எட்டியது. மக்கள் ரேஷன் கடைகளுக்கு முன்னால் காலி பைகளை வைத்துக் கொண்டு நின்றார்கள். முன்பு இந்தியா மனிதாபிமானத்துடன் உதவி செய்து வந்தது. ஆனால் சீனா, பாகிஸ்தான் பேச்சை கேட்டு முறைக்கத் தொடங்கியது வங்கதேசம். அதனால் எங்கள் நட்பை மதிக்க தெரியாதவன் எங்கள் உதவிகளை பெற தகுதியற்றவன் என்று உணர்த்தியது இந்தியா.
ஐந்தாம் அடியாக எல்லை முழுவதுமாக மூடப்பட்டது. நூற்று ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ள எல்லை முழுவதும் சீல் வைக்கப்பட்டது. ஒரு பொருள் கூட உள்ளே வரவில்லை, ஒரு லாரியும் வெளியே போகவில்லை. இந்திய சந்தையை நம்பியிருந்த ஆடை தொழில் முழுவதுமாக நின்றது. ஆயிரக்கணக்கான லாரிகள் எல்லையில் சிக்கின. லட்சக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் அழியும் நிலை ஏற்பட்டது. டாக்கா நகர வணிகர்களுக்கு கைகள் சுட்டன. ஆனால் அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. இந்தியா வங்கதேசத்தின் விநியோக சங்கிலியை என்றென்றைக்கும் சரி செய்ய முடியாத வகையில் தகர்த்தெறிந்தது. இந்த ஐந்து அடிகளுக்கு பிறகு வங்கதேசத்தின் நிலைமை மிகவும் மோசமாக மாறியுள்ளது. மின்சாரம் போனதால் இருள் நிலவுகிறது, இணையம் போனதால் தொடர்பு துண்டிக்கப்படுகிறது, எரிபொருள் போனதால் வாகனங்கள் நிற்கின்றன, உணவு நின்றதால் பட்டினி ஏற்படுகிறது, எல்லை மூடப்பட்டதால் வணிகம் முடிந்து போனது. டாக்கா நகர தெருக்களில் மக்களின் அலறல் கேட்கிறது, சந்தைகளில் நிசப்தம் நிலவுகிறது, சாலைகளில் எதிர்ப்பு போராட்டங்கள் நடக்கின்றன. அரசு சீனாவிடம் உதவி கேட்கிறது. ஆனால் எந்த நாடும் வங்கதேசத்திற்கு உதவ தயாராக இல்லை. கையிலிருந்த வெண்ணையை விட்டுவிட்டு நெய்க்காக அலைந்த கதை என்று ஒரு பழமொழி உள்ளதே, அதுபோலத்தான் வங்கதேசத்தின் இன்றைய நிலைமை. ஆனால் இந்த நிலைமையிலும் திருந்தாமல் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடனும் துருக்கியுடனும் சேர்ந்து கொண்டு ஆட்டம் போடுகிறான் யூனுஸ் என்ற வங்கதேசத்தின் தற்போதைய தீவிரவாத நிர்வாகி. ஆனால் காலம் மிகப்பெரியதாகும், மிகவும் வலிமை படைத்ததாகும். யூனுஸை போன்ற எத்தனை பேரை பார்த்திருக்கிறது பாரதம். எனவே அவரது ஆட்டம் எத்தனை நாட்கள் என்று தெரியவில்லை. என்னவானாலும் இதுபோன்ற விஷயங்கள் எல்லாம் இந்தியாவை மேலும் வலிமையடையத்தான் செய்யும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இவையெல்லாம் வெறும் நியதிகள் அல்ல, இது புதிய பாரதத்தின் நியதிகளின் பிரகடனமாகும். ஐக்கிய நாடுகள் சபையில் வங்கதேசம் இந்தியாவிற்கு எதிராக புகார் செய்தபோது இந்திய பிரதிநிதி ஒரே வார்த்தையில் சொன்னார், இந்தியா சமாதானத்தை தான் விரும்புகிறது, ஆனால் தனது சுதந்திரத்தில் எந்த சமரசத்தையும் ஏற்காது என்று சபை முழுவதும் கைத்தட்டலால் நிரம்பியது. அந்த வார்த்தைதான் இப்போது இந்தியாவின் புதிய வெளியுறவுக் கொள்கையின் எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுகிறது. இப்போது இந்தியா வடகிழக்கு பிராந்தியத்தில் இருநூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பில் புதிய சாலைகள், சுரங்கப்பாதைகள், ரயில் பாதைகளை எல்லாம் கட்டி எழுப்புகிறது. எதிர்காலத்தில் எந்த நாடும் இந்தியாவை அச்சுறுத்தும் வாய்ப்பே இல்லாத விதத்தில் அத்தகைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சிலிகுரி கோரிடோரை சொல்லி அச்சுறுத்தும் கதையெல்லாம் முடிந்துவிட்டது. இப்போது புதிய பாரதத்தின் காலம் தொடங்கியுள்ளது. இந்த நிகழ்வுகள் வங்கதேசத்திற்கு மட்டுமல்ல, இந்தியாவின் நட்பை பயன்படுத்தி சதித்திட்டங்கள் நடத்தும் பாகிஸ்தான், துருக்கி உள்ளிட்ட அனைத்து நாடுகளுக்கும் ஒரு பாடமாகும். இப்போதெல்லாம் போர் என்பது எல்லைகளில் மட்டுமல்ல, மின்சாரம், எரிபொருள், தரவு, வணிக பாதைகள் அனைத்திலும் நடக்கிறது. இந்தியா அந்த போரில் ஒரு தோட்டா கூட செலவு செய்யாமல் வென்றுள்ளது. இந்தியா ஒரு பிராந்திய சக்தியல்ல, மாறாக ஒரு உலக சக்தியாக வளர்ச்சி அடைகிறது என்பதை இப்போது உலகமே அங்கீகரிக்கிறது. இந்தியாவின் திட்டம் எதிரியின் பொருளாதாரத்தையே மண்டியிடச் செய்யும் அளவுக்கு துல்லியமானதாகும். இது வெறும் ஒரு செய்தி மட்டுமல்ல, இது இந்தியாவின் தன்னம்பிக்கையின் கர்ஜனையாகும். இது புதிய இந்தியாவின் துணிச்சலான முழக்கமாகும்.
பல தசாப்தங்களாக சமாதானம், சகிப்புத்தன்மை, சகோதரத்துவம் என்று சொல்லி வந்த இந்தியா இப்போது சக்தி, சுயசார்பு, சுயமரியாதை என்ற வார்த்தைகளை உரக்கச் சொல்கிறது. நட்பின் பெயரில் ஏமாற்றியவர்களுக்கு, ரகசியமாக சதி திட்டங்கள் நடத்தியவர்களுக்கு அவர்களின் மொழியிலேயே சக்தி வாய்ந்த பதிலடி கொடுக்கப்படுகிறது. இதுவரை சகிப்புத்தன்மையோடு இருந்தது போதும், இதற்கு மேல் சகிப்புத்தன்மைக்கு இடமில்லை. நமது எல்லைகளை தொட்டவன், நமது மரியாதையை குலைத்தவன் அவனே அழிவான். அதுதான் இப்போதைய இந்திய நியதியாகும். இந்தியாவின் ராஜதந்திரம் இனி சமாதான பேச்சுக்கானது அல்ல, தெளிவான பதிலடிக்கானதாகும். நமது நட்பை மதிப்பவர்களுக்கு இப்போதும் சிங்கம் போல் பாதுகாவலனாகத்தான் இருக்கிறது இந்தியா, எப்போதும் அப்படித்தான். ஆனால் பகைமை காட்டியவர்கள், துரோகம் செய்தவர்கள் பெரிய விலை கொடுக்க வேண்டும். இதுதான் புதிய பாரதம். தன்னம்பிக்கை நிறைந்த இந்தியா, வலிமை மிகுந்த இந்தியா, யாராலும் தோற்கடிக்க முடியாத இந்தியா, யாராலும் தடுக்க முடியாத இந்தியா. நாம் யாரையும் மிரட்டவில்லை. ஆனால் ஒரு முறை பதிலடி கொடுக்கத் தொடங்கினால் உலகம் முழுவதும் நின்று கேட்கும், அதை பார்த்து கற்றுக்கொள்ளும். இந்த பெருமையும் இந்த நெஞ்சிலெறியும் தேசியவாத தீயும் இன்று ஒவ்வொரு இந்தியனுக்குள்ளும் இருக்க வேண்டும். இதை அனைவருக்கும் பகிருங்கள். ஒவ்வொரு இந்தியனுக்கும் சென்று சேர வேண்டும். ஒவ்வொரு இந்தியனின் நெஞ்சிலும் இந்த தீயானது பரவ வேண்டும். இந்தியா மாறிவிட்டது. இனி யாரும் நம்மை பலவீனம் என்று சொல்ல மாட்டார்கள். தேவைப்பட்டால் வரலாற்றையே மாற்றி வைத்துவிடும் வலிமை படைத்ததாகும் இன்றைய பாரதம். வங்கதேசத்தின் அகந்தைக்கு இந்தியாவின் பதிலடிகள் குறித்த உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். ஜெய்ஹிந்த்.